Welcome to Shehzaad view. அடுத்த வாரம் சிறகடிக்க ஆசை சீரியல்ல நடக்க போவது என்ன? மனோஜ் சிக்குவாரா? சிறகடிக்க ஆசை சீரியல்ல சின்ன சின்ன அழகான விஷயங்கள்லாம் நடந்திருக்குங்க. பாட்டி மகன் பேரங்களோட சாப்பிடும்போது தன் காதல் கதை கூறுறாங்க. பின் மனோஜ் இந்த கடைக்கு செல்ல கைக்கு கிடைச்ச கடிதத்தை பார்த்து பயப்படுறாருங்க. ஆனா ரோஹிணி இதெல்லாம் யாரோ உன்னை பிராங்க் பண்றதுக்காக செய்யறாங்க அப்படின்னு சொல்லி ஆறுதல் கூறுறாங்க. இன்னொரு பக்கம் முத்து வந்து ரெண்டாவது காரை வாங்கிட்டு வீட்டுக்கு வராரு. பாட்டி, அண்ணாமலை என எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. விஜயா வழக்கம் போல பேசுறாங்க. இதனால அவங்க பாட்டி கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்கிறாங்கங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது அடுத்த வார கதைகள்லாம் என்ன அப்படின்னு சின்ன ஹிண்ட் வெளியாயிருக்குங்க. அதுல மனோஜ் அந்த கடிதத்தை வச்சுட்டு நிக்க அதை பார்த்து விஜயா என்ன அப்படின்னு கேக்குறாங்க. மனோஜும் இந்த விஷயத்தை கூறுறாரு. அதுக்கு அவங்க சொல்றாங்க, பணம் கொடுக்க சொன்னதுனால இதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக இப்படி ஒரு விஷயத்தை நீ கிளப்பி விடுறியா அப்படின்னு விஜயா கேக்குறாங்கங்க. இந்த கடைய பிரச்சனையை வச்சே அடுத்த வாரம் கதைகளை நகரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. இந்த நிலையில அதுக்கு பிரச்சனை வரும் என குறிப்பிட்ட ஒரு வார்னிங் கடிதம் வந்திருக்கு. கடிதத்தை பார்த்த மனோஜ், ரோகிணி ரெண்டு பேருமே மிரண்டு போயிருக்காங்க. இதனை தொடர்ந்து தன்னுடைய மகனுக்கு புதிய ஆடை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கடைக்கு போறாங்க. அதே சமயம் விஜயாவும் பார்வதியும் பரதநாட்டிய ஆடை வாங்குறதுக்காக கடைக்கு வந்திருக்காங்க. அப்போது கடையில வேலை செய்யறவர், உங்க பையனுக்கு இந்த ஆடை நல்லா இருக்கும், பில் போட கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னபடியே ஆடையை எடுத்துட்டு வராரு. ரோஹிணிக்கு பையன் இருக்கா என விஜயாவும் பார்வதியும் அதிர்ச்சி ஆகுறாங்கங்க. இப்படியே ப்ரோமோ இந்த வாரத்துக்கான ப்ரோமோ முடிவடைஞ்சிருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.